வணக்கம் நண்பர்களே, andhagan படம் ரிலீஸ் ஆயிருக்கு இல்லைங்களா? அதை பற்றின ஃபுல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். Prasanth அவர்கள் வந்து கம்பேக்கா இல்லை கோபேக்கா அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Prasanth அவர்கள் வந்து ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷங்கள் கழிச்சு கூட சொல்லலாம், ஒரு படத்தில் வந்து ஹீரோவாக நடிச்சு வெளியே வந்திருக்கு. இப்போ கோட் படத்தில் கூட ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. பட் இது இந்த படம் வந்து கோவிட்டுக்கு முன்னாடி எடுக்க ஆரம்பிச்சு இப்போ தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது, இந்த இந்த படம் வந்து வெற்றி அடையுமா அப்படிங்கிறதே வந்து மக்கள் மனதில் வந்து ஒரு பெரிய கேள்வியாக இருந்தது. கரெக்டுங்களா? எனக்கும் அதுதான் இருந்தது. பட் படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணுன்றதுக்காக தான் நம்ம வந்து போனது. படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹீரோவாக topstar வந்து பீக் அடிச்சிட்டாரு, டாப்பில் போயிட்டார் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாமல் இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் தான் பண்ணியிருக்காரு. அதில் நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்குது. அவர் அந்த கேரக்டர் வந்து எவ்வளோ நேர்த்தியாக கொண்டு போகணுமோ, அதாவது கண்ணு தெரியாமே இருக்கணும், கண்ணு தெரிஞ்சிருக்கணும், அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். ஸோ அது வந்து அந்த கேரக்டரோட நேர்த்தி எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு சூப்பராக நடிச்சிருக்காரு. அவர் நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம், ஒரு காதல் ப்ளே பாய் மாதிரி பார்த்துருக்கோம், காதல் படங்களை நிறைய பார்த்துருக்கோம். பட் இந்த படத்தில் வந்து டோட்டலாக வேற மாதிரி பண்ணியிருக்காரு. இது மாதிரி வந்து இந்த கேரக்டர்ல Prasanth பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இது வரைக்கும் நமக்கு இருந்திருக்காது. இது கண்டிப்பாக ஒரு கம்பேக்கான மூவி தான். இதுக்கப்புறம் அவருடைய மார்க்கெட் அப்படிங்கிறது வேற லெவலில் இருக்கும். அவருடைய நடிப்பு திறமைக்கு உண்மையிலே வந்து ஒரு பாராட்டுதல் கொடுத்தே ஆகணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா simran அவர்கள். simran வந்து எப்படி இந்த கேரக்டர் ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதா ஒரு வேற லெவல் ட்விஸ்டா இருந்தது படத்துல. ஏன்னா அவங்களுடைய காம்பினேஷன் உங்களுக்கு தெரியும். Prasanth அண்டு simran வந்து ஜோடி படத்துல அவங்க காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு தெரியும். நிறைய படங்கள் சார் ஜோடி உங்களுக்கு தெரியும். கரெக்டாக சொல்லணும்னா அவ்வளோ சூப்பரான ஒரு லவ்வபிள் மூவி அப்படி இருந்தது. பட் இதுல டோட்டலாக வேற மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்க ஆன்டி கேரக்டர் பண்ணியிருக்காங்க, ஒரு வில்லியா பண்ணியிருக்காங்க. படத்துல வில்லன் வில்லினா அவ்வளோதான், வில்லி தான். ஸோ அப்படி பண்ணி ஒரு சீரியல் கில்லர் ரேஞ்சுக்கு இருக்காங்க. கிளைமேக்ஸ்லயாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திருந்திட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு தாட் வரும். ஆனால் பட் அவங்க திருந்தலைங்கிறது தான் பெரிய சஸ்பென்ஸாக வச்சு முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி படத்துல வந்து ட்விஸ்ட் வந்து ஒரு சில இடங்கள்ல அன்எக்ஸ்பெக்டடாக இருக்கும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. நம்ம கமர்ஷியல் படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீன் இந்த இதுக்கப்புறம் இது நடக்கும் நடக்கும் நம்ம ஈஸியாக சொல்லிட முடியும். பட் இந்த படத்துல அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டாக தான் படத்தை எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. அண்ட் இதுல முக்கியமான ஒரு கேரக்டர் ரெண்டு பேர் சொல்லணும்னா சமுத்திரகனி சாரும் Vanitha அவங்களே சொல்லலாம். Vanitha Vijaykumar sir madam இருக்காங்களே, அவங்க அவங்கள பிக் பாஸ்ல இருந்தே தெரியும். அவங்களுடைய கேரக்டர் நம்ம வேற மாதிரி பார்த்துருக்கோம். இதுல டோட்டலா வேற மாதிரி பார்ப்பீங்க. அவங்க ரெண்டு பேரும் எந்தெந்த சீன்லாம் வர்றாங்களோ அந்த சீன் எல்லாம் காமெடியா தான் இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் பண்ணியிருக்காங்க. இவர் போலீஸு சொல்லும் போது எனக்கு சிரிப்பு அடக்க முடியல, அப்படி இருக்கும். ஒரு சீன்ல இவருக்கு வந்து பதினாறு முட்டை கொடுக்குறேன். மனோபாலா சார் கேட்பாரு, எதுக்கு? போய் பாருங்க, ஸ்பாயில் ஆயிடக்கூடாது, போய் பாருங்க. ஸோ பதினாறு முட்டை கொடுப்பாங்களா அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி மனோபாலா சாருடைய டைமிங் டயலாக் ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இவர் சமுத்திரக்கனி சொல்லுவார், ஒரு ஃபோன் பேசிட்டு நான் வந்து மாமியாருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பாரு. அர்ஜென்டான ஒரு மீட்டிங் இருக்கும் போலீஸ்ல வந்து. அவங்க டக்குன்னு கிளம்போடனே மனோபாலா சார் சொல்லுவார், டக்குன்னு திரும்பி பக்கத்துல இருக்கவங்கள திரும்பிட்டு எந்த வீட்டு மாமியார் இருக்குன்னு கேட்பாரு.
அந்த மாதிரி இருக்கும். நல்லா காமெடிலாம் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க, நல்லாவே பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு என்னன்னா ஒரு சின்ன மைனஸ் எனக்கு என்னன்னா, ஊர்வசி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து ரொம்ப சீனியர் ஆக்டர். பட் அதுல அவங்கள வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, அந்த கேரக்டரோட ஒன்றி போக வைக்கிறதுக்காக ஒரு மாதிரி நடிச்சிருக்காங்க. பட் அது கொஞ்சம் கனெக்ட் ஆகலையோ அப்படின்ற ஒரு இது இருக்கு. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க கேரக்டரும் கிட்டத்தட்ட ஒரு ஆன்டி கேரக்டர் மாதிரி தான். ஆனால் ஒரு ஃபன்னாக கொண்டு போயிருப்பாங்க, ஃபன்னாக ஒரு ஆன்டி கேரக்டராக கொண்டு போயிருப்பாங்க. அதுவும் சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஊர்வசி வந்து இவ்வளோ எப்படி சொல்றது, ரொம்ப என்ன மனுஷன் மனசாட்சி இல்லாத ஒரு மனுஷி மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் சூப்பராக நடிச்சிருக்காங்க, ஒர்க் அவுட் ஆயிருக்கு. யோகி பாபு அவங்க சூப்பராக பண்ணியிருக்காரு, காமெடி வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கிளைமேக்ஸ்ல ஒரு சின்ன சீரிய சீரியஸான ஒரு சீன் வருது, அதுவும் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆனால் வந்து அவருக்கு என்ன ஆகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்க மாட்டாங்க, அது அப்படியே என்றது. அதே மாதிரி கே எஸ் ரவிக்குமார் சார் அவரும் வந்து ஒரு ஆன்டி கேரக்டர் தான் பண்ணியிருக்காரு. அது ஒரு காமெடியான ஒரு இதாக தான் இருக்கு. அது கிளைமேக்ஸ்ல வந்து அவருக்கு ஒரு இஷ்யூ ஆகுது, அவரும் என்ன ஆறாரு அப்படிங்கிறத அப்படியே முடிச்சிடறாங்க. ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு லேகாக இருக்கு. மற்றபடி ஒவ்வொருத்தரும் அவங்க போர்ஷன் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க, செம்மையாக நடிச்சிருக்காங்க. முக்கியமாக வந்து நம்ம கார்த்திக் சார், அவர் வந்து கொஞ்சம் சீனுக்கு தான் வராரு. பட் நீட்டாக நேர்த்தியாக அழகா வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு. அவர் என்ன சொல்றது, இந்த படத்துல இன்னொரு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, கார்த்திக் சார் வந்து சினி ஆக்டராக தான் இதில் நடிச்சிருக்காரு. ஆக்சுவலாக சினி ஆக்டர் கார்த்தி, அவங்களுடைய ஒய்ஃப் வந்து simran, சிம்மி அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆக்டர் ஆக்ட்ரஸாக தான் நடிச்சிருக்காங்க. இதுக்குள்ள இதுல என்னென்ன இது நடக்குது, சமுத்திரக்கனி வந்து உள்ள வர்றது, இதனால வரக்கூடிய இஷ்யூஸ், இதுல Prasanth எப்படி உள்ள வராரு, இவரை Prasanth உள்ள இழுத்து போறதுதான் பெரிய இருக்கா. ஏன் நான் வாண்டா வெளியில போற ஓனான் எடுத்து ஏட்டிக்குள்ள விட்ட கதையா அப்படிங்கிற மாதிரி தான் அவர் மாட்டிக்குவாரு. அதுல இருந்து எப்படி அவர் தப்பிச்சு வராரு அப்படிங்கிறதான். அதே மாதிரி ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டா, அவங்களுக்கு நிறைய சீன்ஸ் இல்லைனாலும் அவங்க அழகா வர்றாங்க, ஒரு நீட்டா நடிச்சு கொடுத்துட்டு ரொம்ப அவங்களுடைய கேரக்டர் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டார். படம் ஓவரால் பாத்தீங்க அப்படின்னா படம் வெற்றியா தோல்வியா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா வெற்றி தாங்க, தோல்வின்னு சொல்ல முடியாது. படம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த காட்சி அமைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பில்டப்பாலாம் இருக்காது. இதுல வந்து ஸ்டண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம், அடிச்சா பறக்கிறது, சுத்தி அடிச்சுட்டு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. நார்மலா நம்ம சண்டை போட்டுட்டா தெருவில் எப்படி சண்டை போடுவோம், என்ன நடக்கும், இதுதான். இப்படிதான் வந்து படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. ரொம்ப டீசெண்டாகவும் ரொம்ப யதார்த்தமாகவும் தான் எடுத்திருக்காங்க. ரொம்ப பில்டப்போ தேவையில்லாத ஒரு இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு சீனுக்குமான கனெக்ஷன் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இது ஏன் நடக்குது, இது ஏன் பண்றாங்க, நம்ம ரியல் லைஃப்ல என்ன பண்றோமோ அந்த மாதிரி தான். படத்துக்காக, கமர்ஷியல் படத்துக்காக வந்து ஒரு பில்டப் இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப டீசெண்டாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. படம் டாப்பா இல்லை லோவான்னு கேட்டால் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. டாப்பும் கிடையாது, லோவும் கிடையாது. ரொம்ப டீசெண்டான படம், ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். முக்கியமாக Prasanth சார் அண்ட் simran இவங்க ரெண்டு பேருமே வந்து வேற ஒரு ஜானலை பார்க்க முடியும். Vanitha அவங்களையும் பார்க்க முடியும். ரொம்ப அற்புதமாக இருந்தது. இதில் ஒரு இன்னொரு காமெடி சொல்லணும்னா, சமுத்திரக்கனி சார் வந்து Vanitha வந்து சுடுவாங்க. அப்போ அவர் உட்கார்ந்துருக்கிறது அவரோட மேனரிசம் வந்து பார்த்தி மேனரிசம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும் காமெடி. இதுக்கு தான் அவனுக்கு பதினாறு முட்டை கொடுத்துறாடா, குத்த வச்சு ஜட்டியோட உட்காந்துருப்பாருங்க. செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்கு அந்த சீன் எல்லாம். படம் போய் பாருங்க, நான் கதையை சொல்ல விரும்பல. படம் ஆக்சுவலா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. எங்களுக்கு வந்து ரொம்ப போன டீமுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. படம் கண்டிப்பா வெற்றி தான். Prasanth அவர்கள் கம்பேக்கா கோ பேக்கா அப்படின்னு கேட்டா கம்பேக்குங்க, வலுவான கம்பேக் கொடுத்துருக்காரு. ஒரு ஆக்டரா அவர் வந்து ப்ரூஃப் பண்ணிட்டார். நான் ஒரு சீனியர் ஆக்டர் அப்படிங்கிறத கண்டிப்பா ப்ரூஃப் பண்ணிட்டாரு. படம் பார்க்காதவங்க கண்டிப்பா போய் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.